We the Phoenix.
அட்டவணைகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறு அன்று இந்திய அரசமைப்பு அட்டவணைகள் எட்டு, தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அட்டவணைகள் பன்னெண்டு. அப்ப அட்டவணைகள்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கு, ஒரு நாலு அட்டவணைகள் சேர்க்கப்பட்டிருக்கு. அதை பார்க்கணும்னா இப்ப ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு இந்திய குடியரசின் போது இருந்த எட்டு அட்டவணைகள் முதல்ல பார்ப்போம். முதல் அட்டவணை அட்டவணை ஒண்ணு என்ன சொல்லுதுன்னா, இந்திய மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களும் எல்லை. இந்திய மாநிலங்கள் இந்திய மாநிலங்களையும் யூனியன் பிரதேசத்துடைய எல்லைகளை பத்தி குறிப்பிடுறது அட்டவணை ஒண்ணு. அப்ப இந்திய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசத்துடைய எல்லையை பத்தி குறிப்பிடுறது ஒண்ணு. ரெண்டு வந்து சம்பளத்தை பத்தி குறிப்பிடுது. சம்பளம் அதாவது என்னன்னா, ஒரு வேலைக்கு போகும்போது நம்ம சம்பளத்தை தான் கேட்போம். அந்த வகையில சம்பளத்தை பத்தி குறிப்பிடுறது ரெண்டாவது அட்டவணை. இது யாராவது ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, ஆளுநர், சபாநாயகர், உச்சநீதிமன்ற நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இவங்களுடைய சம்பளத்தை பத்தி குறிப்பிடக்கூடியது அட்டவணை இரண்டு. அடுத்து அட்டவணை மூன்று. இது வந்து பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணத்தையும் சொல்றது அட்டவணை மூணு. பதவி பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணம். ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்க. இப்போ நம்ம எங்க இருக்க போறோம் அப்படிங்கிறப்ப இந்திய மாநிலங்கள் மற்றும் எல்லை பத்தி சொல்லுது. ஓ, என்ன சம்பளம், அடுத்ததுதான் பதவி பிரமாணம் ரகசிய காப்பு பிரமாணம் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து நாலு வந்து ராஜ்யசபா ராஜ்யசபா உறுப்பினருடைய எண்ணிக்கை. ராஜ்யசபா உறுப்பினருடைய எண்ணிக்கையை பத்தி சொல்றது வந்து ராஜ்யசபாவோட உறுப்பினருடைய எண்ணிக்கையை பத்தி சொல்றது நாலாவது அட்டவணை. அட்டவணை நாலு வந்து ராஜ்யசபாவோட உறுப்பினருடைய எண்ணிக்கையை பத்தி குறிப்பிடுது. அடுத்தது அட்டவணை ஐந்து. அட்டவணை ஐந்து வந்து என்னன்னா எஸ்சி எஸ்டி நிர்வாகம், எஸ்சி எஸ்டி நிர்வாக பகுதிகளை பத்தி குறிப்பிடுது அட்டவணை அஞ்சு. இந்த எஸ்சி எஸ்டி நிர்வாக பகுதிங்கிறது எதை தவிரன்னா ஏ ஏஎம்டிஎம் டிஎம் அதாவது ஏடிஎம் ஸ்கொயர்னு கூட சொல்லுவோம். அசாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம் இந்த நான்கு பகுதியுடைய எஸ்சி எஸ்டி நிர்வாகத்தை தவிர குறிப்பிடக்கூடியது அட்டவணை அஞ்சு. அடுத்தது எஸ்டி நிர்வாகம். அதே போல ஆறு வந்து எஸ்டி நிர்வாகம். இது யாரை பத்தி சொன்னா ஏடிஎம் ஸ்கொயர்டு, அதாவது ஏஎம்டிஎம் அசாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம் பகுதியுடைய பழங்குடியினர் பகுதியுடைய நிர்வாகத்தை பத்தி குறிப்பிடுறது வந்து அட்டவணை ஆறு. அடுத்து அட்டவணை ஏழு. இதை நம்ம பார்ப்போம். அடுத்து அட்டவணை ஏழு. அட்டவணை ஏழு எதை பத்தி சொன்னா பட்டியல். ஓகே, பட்டியலை பத்தி குறிப்பிடுது அட்டவணை ஏழு. அப்ப வந்து அதிகார பட்டியல் அப்படின்னு குறிப்பிடலாம். இந்த அதிகார பட்டியல் வந்து மூணாம் பிரிப்போம். மத்திய பட்டியல், ரெண்டு மாநில பட்டியல், மூணு பொது பட்டியல்.
ஓகேவா? மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல். மத்திய அரசு சட்டம் இயற்றக்கூடியதெல்லாம் மத்திய பட்டியல், மாநில அரசு சட்டம் இயற்றக்கூடியதெல்லாம் மாநில பட்டியல், மத்திய மாநில அரசுகள் பொதுவாக சட்டம் இயற்றக்கூடியது பொதுப்பட்டியல் அப்படின்னு குறிப்பிடுறோம். இப்ப இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவான போது, அதாவது முன்னாடி என்ன இருந்ததுன்னா மத்திய பட்டியலில் தொண்ணூத்தி ஏழு துறைகள் இருந்துச்சு. ஓகேவா? இப்ப எத்தனை துறைகளா இருக்குது? இன்க்ரீஸ் ஆகி நூறா மாறிட்டு. அப்ப மாநில பட்டியல் மத்திய பட்டியலோட துறைகள் நூறு. இப்ப அதே போல மாநில பட்டியல தொடக்கத்துல இருந்த துறைகள் வந்து அறுபத்தி ஒண்ணு, அதுல இருந்து அஞ்சு எடுத்துட்டோம். இப்ப ஐம்பத்தி ஆறு துறைகள் தான் இருக்கு. மத்திய மாநில பட்டியல ஐம்பத்தி ஆறு துறைகள் தான் இருக்கு. இப்ப இந்த இதுல இருந்து எடுக்கப்பட்ட அந்த ஐந்து துறைகள் அட்டவணை ஏழு ஏழுல வந்து பட்டியலை பத்தி குறிப்பிட்டாங்க. பட்டியல் வந்து மூணா பிரிக்க, மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல். மத்திய பட்டியல தொடக்கத்துல இருந்த துறைகள் வந்து தொண்ணூத்தி ஏழு, அது வந்து மூன்று அதிகரிக்கப்பட்டு நூறு துறைகளா இப்ப இருக்கு. அதே மாநில பட்டியல அறுபத்தாறு துறைகள் இருந்துச்சு, பொது பட்டியல் நாற்பத்தி ஏழு இருந்துச்சு. இப்ப என்ன நடக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்தின் மூலியமாக ஒரு ஐந்து துறைகள் ஒரு ஐந்து துறைகள் என்ன பண்றாங்க, பொதுப்பட்டியல் கொண்டு போறாங்க. அதனால நாற்பத்தி ஏழுல இருந்த பொதுப்பட்டியல் ஐம்பத்தி ரெண்டா உயர்த்தப்படுது. அப்ப அறுபத்தி ஆறா இருந்த மாநில பட்டியலோட துறைகள் ஐந்து குறைக்கப்பட்டு அறுபத்தி ஒன்னா மாறுது. தேர்வுல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எழுபத்தி ஆறாவது சட்ட திருத்தம் நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்தின்படி இந்த ஐந்து துறைகள் என்ன பண்ணப்படுது, மாநில பட்டியலிருந்து பிடிங்கி கொண்டு போய் மத்திய பட்டியல வைக்க பொதுப்பட்டியல வைக்கப்படுது. அந்த ஐந்து துறைகள் எதுன்னு கேட்கறது வாய்ப்பு இருக்கு. ஒன்னு கல்வி, ஒன்னு கல்வி, ரெண்டு காடுகள், கா கா ஞாபகம், கல்வி, காடுகள். அடுத்து மூன்று வந்து அளவைகள் மற்றும் எடைகள். மூணு வந்து அளவைகள் மற்றும் எடைகள், இது வந்து மூன்று. அடுத்து நான்கு காட்டு விலங்குகள் பறவைகளை பாதுகாத்தல், காட்டு விலங்குகள் மற்றும் பறவைகளை பாதுகாத்தல், இது வந்து நான்கு. ஐந்து வந்து என்னன்னா நீதிமன்ற நிர்வாகம், நீதிமன்ற நிர்வாகம், நீதிமன்ற நிர்வாகம். இப்ப இந்த ஐந்து துறைகளும் எங்க இருந்தது? ஒரு காலத்துல மாநில பட்டியல இருந்தது. இது எங்க இருக்கு இப்ப? பொதுப்பட்டியல இருக்கு. சோ அதனால இந்த ஏரியா கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. அடுத்து அட்டவணை எட்டு. அட்டவணை எட்டு வந்து மொழிகள், ஆட்சி மொழிகளை பத்தி சொல்றது அட்டவணை எட்டு. இதை நம்ம பத்தி பார்த்திருப்போம். முன்னூத்தி நாற்பத்தி மூணு டு முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இந்த சரத்தை நம்ம பார்த்திருப்போம். அதோடைய அட்டவணை தான் இது. இதுல வந்து ஐம்பது ஜனவரி, அதாவது இருபத்தாறு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து ஆட்சி மொழிகள் பதினான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருபத்தி ஒன்னாவது திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்ட மொழி ஒண்ணு, அப்ப பதினஞ்சு ஈக்குவல் டு பதினஞ்சா மாறுது. அந்த ஒரு மொழி தான் சொல்லிட்டோம். அந்த ஒரு மொழி வந்து நம்ம சொல்லிட்டோம் சிந்தி மொழி. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்னாவது சட்ட திருத்தம் சேர்க்கப்பட்ட மொழி வந்து மூணு. அப்ப ஆட்சி மொழிகள் பதினெட்டாம் வருது. கொங்கிணி, மணிப்பூர், நேபாளி அந்த மூன்று மொழிகள். அடுத்தது ரெண்டாயிரத்தி மூணுல சொல்லியிருக்கேன், இது ரெண்டையும் கூட்டி போட்டாலே வந்துட்டு சொன்னா தொண்ணூத்தி ரெண்டு. நான்கு மொழிகள் சேர்க்கப்படுது. போடோ, டோகிரி, சாந்திலி, மைதிலி. போடோ, டோகிரி, சாந்திலி, மைதிலி நான்கு மொழிகள் சேர்க்கப்படுது. அப்ப பதினாலு எட்டும் இருபத்தி ரெண்டு, பதினெட்டு நாலு இருபத்தி ரெண்டு. இப்ப ஆட்சி மொழிகள் இருபத்தி ரெண்டு. இதை பத்தி குறிப்பிடக்கூடியதுதான் அட்டவணை எட்டு. அப்ப ஏழு வந்து பட்டியல், எட்டு வந்து அட்டவணை. இதெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு வரைக்கும் இருந்த அட்டவணை. இப்ப ஐம்பதுக்கு பிறகு சேர்க்கப்பட்ட அட்டவணைகளை பத்தி பார்ப்போம். இப்ப வந்து ஒன்பதாவது அட்டவணை. ஒன்பதாவது அட்டவணை எப்ப சேர்க்கப்படுது? ஆயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல முதல் சட்டத்திருத்தம் செய்யப்படுறாங்க பாருங்க. முதல் சட்டத்திருத்தம் எப்ப? ஆயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல. அந்த முதல் ஒன்பதாவது அட்டவணை, ஒன்பதாவது அட்டவணை பத்தி பார்ப்போம். பத்தாவது அட்டவணை, பதினொன்றாவது அட்டவணை, பன்னெண்டாவது அட்டவணை. இந்த நான்கு அட்டவணை தான் ஐம்பதுகளுக்கு பிறகு சேர்க்கப்பட்ட அட்டவணை. அதுல ஒன்பதாவது அட்டவணை ஆயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல சேர்க்கப்படுது. என்ன நோக்கத்தினா முதல் சட்ட திருத்தம், ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் எப்ப பண்றோம்? ஆயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல முதல் அமெண்ட்மெண்ட் பண்றோம். அதுக்கு ஆர்டிகல் என்னன்னு சொல்லியிருக்காங்க, பார்ட் நம்பர் டுவெண்ட்டில இருக்கக்கூடிய article number three sixty eight இதை பயன்படுத்தி தான் திருத்துறாங்க. அப்படி சேர்க்கப்பட்ட திருத்தங்கள் எல்லாம் இதுல வருது. அப்படி சேர்க்கப்பட்டதான் வந்து இடஒதுக்கீடு அது சேர்க்கப்படுது. இதே போல வந்து ஜமீன்தாரி முறை ஒழிப்பு, நிலச்சீர்திருத்தம், இது எல்லாமே இந்த ஒன்பதாம் அட்டவணையில உருவாக்கப்படுது. அப்ப ஒன்பதாம் அட்டவணைங்கிறது வந்து நீதிமன்றத்துடைய உச்ச நீதிமன்றத்துடைய மறு ஆய்வுக்கு உட்படாம இருப்பதுக்காக அது வந்து அங்க கொண்டு போய் வைக்கப்படுது. அப்புறம் வந்து திருத்தம் செய்யப்பட்டு எழுபத்தாறுக்கு எழுபத்தி மூணுக்கு பிறகுலாம் வந்து இதுல இருக்கக்கூடியது நம்ம வந்து ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் அந்த அதிகாரம் வந்திருக்கு. இப்ப ஐம்பத்தி ஒன்னு ஒன்பதாவது அட்டவணை உருவாக்கம். அப்ப நீதிமன்றம் மறு ஆய்வுக்கு உட்படாத சட்டங்கள் இதுல சேர்க்கப்படுது. அடுத்து பத்தாவது அட்டவணை ஆயிரத்தி எண்பத்தி அஞ்சுல உருவாக்கப்படுது. இந்த எண்பத்தஞ்சுல உருவாக்கப்பட்ட இந்த அட்டவணை எது தொடர்பான கட்சி தாவல் தடை சட்டம். கட்சி தாவல் தடை, ஆன்டி டிஃபெக்ஷன் லா. ஓகேவா? இது எந்த வருஷம் கேட்டா ஆயிரத்தி எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ரெண்டாவது திருத்தம். இது ஒன்னாவது திருத்தத்தின் மூலம் உருவாக்கப்பட்டதா ஐம்பத்தி ஒண்ணுல ஒன்பதாவது அட்டவணை. ஐம்பத்தி ரெண்டாவது திருத்தத்தின் மூலியமா உருவாக்கப்பட்டதா எண்பத்தஞ்சுல பத்தாவது அட்டவணை. இந்த பத்தாவது அட்டவணை எதை பத்தி குறிப்பிட்டா கட்சி தாவல் தடை சட்டத்தை பத்தி குறிப்பிடுகிறது. அடுத்து பதினொன்னும் பன்னெண்டும் ஒரே வருஷம்தான். இது கிராம பஞ்சாயத்து, இது நகர பஞ்சாயத்து. ஓகேவா? கிராம பஞ்சாயத்தை பத்தி சொன்னா பதினொன்னு, நகர பஞ்சாயத்தை பத்தி சொன்னா பன்னிரெண்டு. இதுக்கான அமெண்ட்மெண்ட்னா எழுபத்தி மூணு, இதுக்கானது எழுபத்தி நாலு. அப்ப ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட்ல உருவானது தான் ஐம்பத்தி ஒண்ணுல ஒன்பது அட்டவணை. ஐம்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட்ல எண்பத்தஞ்சுல உருவானதான் பத்தாம் அட்டவணை. எழுபத்தி மூணு அமெண்ட்மெண்ட்ல தொண்ணூத்தி ரெண்டுல உருவானதான் பதினொன்று அட்டவணை. எழுபத்தி நாலுல உருவானதான் தொண்ணூத்தி ரெண்டுல பன்னெண்டு அட்டவணை. சோ இதெல்லாம் இந்த அட்டவணைகள் உருவான காலாண்டு. இப்ப இந்த பதினொன்னாம் அட்டவணையில என்ன குறிப்பிடப்படுதுன்னா நக கிராம பஞ்சாயத்துல இருக்கக்கூடிய இருபத்தொன்பது பொருண்மைகளை பத்தி குறிப்பிடுறாங்க. எந்தெந்த துறைகள்ல கிராம பஞ்சாயத்து அதிகாரம் செலுத்தலாங்கிற இருபத்தொன்பது பொருண்மைகளை பத்தி குறிப்பிடுறது இந்த எழுபத்தி மூணாவது சட்டத்தை குறிப்பிடக்கூடிய பதினொன்றாம் அட்டவணை. அதே போல நகர பஞ்சாயத்துல எதெல்லாம் வந்து நகர பஞ்சாயத்து சட்டம் இயற்றலாம் சொல்றது வந்து பன்னிரெண்டாவது அட்டவணை. இதுக்கான பொருண்மைகள் மொத்தம் பதினெட்டு. அப்ப பதினெட்டு பொருண்மைகள்ல நகர பஞ்சாயத்து சட்டம் இயற்றலாம்னு சொல்றது பன்னிரெண்டு. அதே போல இருபத்தொன்பது பொருண்மைகளை பத்தி சொல்லக்கூடியது பதினொன்றாம் அட்டவணை. இது வந்து கிராம பஞ்சாயத்து சட்டம் இயற்றலாம். கட்சி தாவல் தடை சட்டத்தை பத்தி சொல்றது பத்து. நீதிமன்ற மறுவாய்க்குட்படாத சட்டங்களை பற்றி சொல்றது ஒன்பதாவது அட்டவணை. அப்ப எட்டு பிளஸ் நாலு மொத்தம் பன்னிரெண்டு அட்டவணைகள் இருக்கு. அது போல நம்ம வந்து பகுதிகள் இருபத்தி ரெண்டு பார்த்துட்டோம். அடுத்த வகுப்புல இன்னும் விளக்கமா நம்ம ஆர்டிகளை பத்தி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.